ஹலோ மக்களை, வீரா மாறன்ல செம இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரோமோ ஒன்று வந்திருக்கு. வீரா, கண்மணி, முத்துலட்சுமி எல்லாருமே பாண்டியனோட பிறந்த நாள் இன்னைக்கு, அதனால படையல் போடணும்னு சொல்லிட்டு அதுக்கான வேலைகளை ஆரம்பிக்கிறாங்க. அதே சமயத்தில் கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம கண்மணியும் அப்படியே வாமிட் பண்ணுறாங்க. என்னடா கண்மணி இப்படி மயங்கி விழுந்துட்டாளேன்னு சொல்லிட்டு பதட்டமாக டாக்டருக்கும் கால் பண்ணுறாங்க. அங்கே வந்த டாக்டரும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கண்மணி இப்போ கன்சீவாக இருக்கான்னு சொல்லவும் முத்துலட்சுமியும் தன்னோட பையன் பாண்டியனே அவங்க வயத்துல வந்து பிறக்க போறான்னு சொல்றாங்க. இந்த சந்தோஷமான விஷயத்தை கேட்டதுமே வீரா, மாறன் எல்லாருக்கும் முகத்துலயும் அவ்வளோ சிரிப்பு வருது. இந்த விஷயம் மட்டும் விஜய்க்கு தெரிய வந்ததுன்னா என்னதான் நடக்க போகுதோ. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வீராவும் இந்த ஆட்டோ இப்படி ஆனதுக்கு காரணம் விஜய் தான் சொல்லிட்டு அவங்கள வெளுத்து எடுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அன்னைக்கு சங்கரனே ஆட்டோ ஸ்டாண்டில் வச்சு பிரச்சனை பண்ணதுக்கு காரணமும் இந்த விஜயா தான் இருக்கும்னு சொல்லி கண்டுபிடிக்கிறாங்க. சங்கரன் ஒரு வழியாட்டு நம்ம கண்மணிகிட்ட வந்து, நான் அன்னைக்கு உங்ககிட்ட எல்லாம் இப்படி பேசியிருக்க கூடாது, உங்கள் அண்ணனும் நானும் பயங்கர ஃப்ரெண்டு, நீங்கள் எப்போவுமே நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு தான் அண்ணனை நினைப்பாங்க, அதுபடியே நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி மன்னிச்சிருங்கம்மான்னு கேட்காத குறையா சங்கரம் அவங்கள்ட்ட மன்னிப்பு கேட்டுட்டு போயிடுறாங்க. இது தெரிஞ்சுக்கிட்ட வீராவும் நம்ம அண்ணன் எப்பவுமே இந்த ஆட்டோ மூலமா நம்ம கூட இருக்காங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அதே சமயத்துல வீரா, கண்மணி, பிருந்தா எல்லாரும் நம்ம அண்ணனோட பிறந்த நாள் இன்னைக்கு, அதனால கண்டிப்பா அவன் இருக்கும்போது நம்ம எப்படியெல்லாம் செலிப்ரேட் பண்ணுவோமோ அதை மாதிரி நல்லா சந்தோஷமா பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு வீராவும் சரி அப்ப நம்ம ஏதாவது படையல் போடலாம் அண்ணன் சார்பாட்டு அப்படின்னு சாப்பாடும் பண்றதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அதே சமயத்துல இந்த ஒரு சைட்ல இருந்து பார்த்துட்டு இருந்த விஜயும் அவங்க அம்மாவும் என்னதான் வேணுமா இந்த வீராவுக்கு, எப்பவும் எல்லாரும் ஒற்றுமையா இருந்து என்ன மாதிரி பண்றாங்க, நம்ம மட்டும் இங்க தனியாவே இருந்துட்டு இருக்கோம், இந்த வள்ளியம்மையும் வர வர சரியில்லை, எப்பவுமே நம்மளை எரிச்சலாவே பேசிட்டு இருக்காங்க, எல்லாரும் சேர்ந்திருந்தா நமக்கு பிடிக்கவே மாட்டேங்குது, இப்ப என்ன பண்றது, இந்த குடும்பத்தை எப்படியாவது பிரிக்கணுமேனு விஜயும் யோசனை பண்ணிட்டே இருக்காங்க. அதே சமயத்துல வீரா, கண்மணி எல்லாருக்கும் உதவி பண்ற மாதிரி நம்ம ராகவன், கார்த்தி எல்லாம் நடந்துக்கிறாங்க. அந்த சீனெல்லாம் பார்க்கும்போது நல்லாவே இருந்துச்சுன்னே சொல்லலாம். முத்துலட்சுமி வீரா கிட்ட வந்து பாண்டியன் மட்டும் இந்நேரத்துக்கு உயிரோட இருந்திருந்தானா எவ்வளோ நல்லா இருந்திருக்கும், இந்த சின்ன வயசுல இவனுக்கு ஒரு நிலைமை ஆயிட்டேன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு மாறன் எல்லாமே சமாதானப்படுத்துற மாதிரி பேசுறாங்க. வீரா, பிருந்தா, கண்மணி எல்லாருமே அவங்க அண்ணனை நினைச்சு கொஞ்சம் ஃபீல் பண்ணிட்டே இருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்துல சப்போர்ட்டிவா அவங்க அவங்க ஹஸ்பண்ட் எல்லாருமே அவங்க ஒய்ஃபை நல்லாவே பார்த்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த ராமச்சந்திரன் வள்ளியம்மையும் சரி ஒரு வழியா தன்னோட பிள்ளைங்க எல்லாம் அவங்களுக்கு சப்போர்ட்டிவாவே இருக்காங்களேன்னு சொல்லி சந்தோஷப்படுறாங்க. வள்ளியம்மையும் நம்ம வீரா கிட்ட வந்து நீ எதுக்குமே கவலைப்படாத, ஏதோ பாண்டியனுக்கு இந்த மாதிரி ஆகணும்னு நிலைமை ஆயிட்டு அதை நினைச்சு வருத்தப்படாதன்னு சொல்றாங்க. கண்மணிக்கு மனசுக்குள்ளேயோ எல்லாத்துக்கும் காரணம் இந்த மாறன் தான் அப்படின்னு அவனை பார்த்ததுமே வெறுப்பா இருக்குன்னு நினைக்கிறாங்க. அப்படியே முத்துலட்சுமி அவங்களோட பையனுக்கு படையல் போடுறதுக்கும் ஆரம்பிக்கிறாங்க. சரி, படைச்ச சாப்பாடை காக்காக்கு ஃபர்ஸ்ட் கொடுக்கலான்னு சொல்லிட்டு வெளியில வந்து காக்காக்கு சாப்பாடு வைக்கிறாங்க நம்ம வீரா பிருந்தா எல்லாம். அந்த டைம்ல நம்ம கண்மணியும் சரியா வாமிட் பண்ணிடுறாங்க. என்னடா கண்மணிக்கு என்னாச்சு, நல்லா தானே இருந்தா திடீர்னு இப்படி பண்றாளேன்னு சொல்லிட்டு வீரா எல்லாரும் சவுண்டு போடவும் உள்ள இருந்து நம்ம வள்ளியம்மா ராமச்சந்திரன் எல்லாம் வெளியில வராங்க. என்னடா கண்மணி இப்படி இருக்கான்னு சொல்லிட்டு ராகவனும் ரொம்ப பதறி போய் கண்மணிக்கு பக்கத்துலேயே வராங்க. அதுக்குள்ள கண்மணி கொஞ்சம் மயக்கம் வந்துடுதுன்னே சொல்லலாம். அப்படியே கண்மணி என்ன ஆச்சுன்னு எனக்கு தெரியல, ஆனா ஏதோ மயக்கம் வர மாதிரியே இருக்குன்னு சொல்லிட்டு சாஞ்சிடுறாங்க. இதை பார்த்த உடனே பதட்டமான குடும்பமும் சரி உள்ள போய் தண்ணி எடுத்துட்டு வா, முதல்ல தெளிப்போம், அப்போவாது முழிக்கலான்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு தண்ணி தெளிச்சியும் பார்க்குறாங்க. ஆனால் எதுவுமே நடந்த மாதிரி இல்லை. சரி கொஞ்சம் டாக்டருக்கு கால் பண்ணி என்ன நடந்ததுன்னு கேட்கலான்னு டாக்டருக்கும் கால் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதே சமயத்தில் நம்ம டாக்டரும் வந்து கண்மணியை செக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. சுற்றி இருந்தவங்களாம் என்னவா இருக்கணும் பதட்டமாக இருக்க டாக்டரும் எல்லாம் நல்ல விஷயந்தான், உங்கள் குடும்பத்துக்கு ஒரு வாரிசு வரப்போகுதுன்னு சொல்லிடுறாங்க. அதை கேட்ட உடனே நம்ம ராமச்சந்திரன், வள்ளியம்மை, ராகவன் எல்லாருமே பயங்கர சந்தோஷம் ஆகுறாங்க. முத்துலட்சுமி நம்ம கண்மணிட்ட வந்து எல்லாம் நல்ல செய்தி தான், கரெக்டாக உன்னோட அண்ணாவோட பிறந்த நாள் அன்னைக்கு உன் வயத்துல ஒரு குழந்தை வரப்போகுது, கண்டிப்பா பாண்டியன் தான் உன் வயத்துல குழந்தையா வரப்போறான்னு சொல்லிடுறாங்க. அதை கேட்ட வீராவும் ரொம்பவே சந்தோஷம் ஆகி நீங்க சொல்றது சரிதாம்மா, அண்ணனே இப்போ வரப்போறான் அப்படின்னு பயங்கரமா சிரிக்கிறாங்க. இதெல்லாம் சுத்தி இருந்து பார்த்துட்டு இருந்த மாறன், வள்ளியம்மா எல்லாருமே சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு பக்கம் எல்லாருமே சிரிச்சிட்டு இருக்க விஜிக்கு இந்த விஷயம் மட்டும் தெரிய வந்ததுன்னா இனி என்னெல்லாம் நடக்க போகுமோ?